இந்தியாவின் தனிச்சிறப்பு அதன் பூமியிலுள்ள புகழ்பெற்ற தெய்வீக மண்ணிலே உள்ளது. இங்கே தென் தமிழகத்தில் புகழ்பெற்ற ஒரு திருத்தலமாக இருக்கன்குடி மாரியம்மன் திருக்கோவில் உள்ளது. இங்கு அன்னை மாரியம்மனை அர்ச்சுனா நதியும் வைப்பாறு நதியும் பாயும் புண்ணிய மண்ணில் சுமார் 450 ஆண்டுகளாக பக்தர்கள் வணங்கி வருகிறார்கள். இதுவே இருக்கன்குடி அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயில். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் எனும் ஊரிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இருக்கன்குடி கிராமத்தில் உள்ளது இந்த மாரியம்மன் கோயில். இது தமிழகத்தின் தென் மாவட்டத்திலிருக்கும் மிகவும் பிரபலமான கோயில்களில் ஒன்றாகும். இருப்பைக்குடி கிழவன் என்ற சிற்றரசன் நீர் நிபுணத்துவம் கொண்ட ஒரு மன்னன். இவர் பாண்டிய மன்னன் ஸ்ரீமார ஸ்ரீவல்லபன் ஆட்சிக்கு கட்டுப்பட்டிருந்த இருஞ்சோநாடு என்ற பகுதியை ஆட்சி செய்த சிற்றரசன். இன்றைய சாத்தூர், கோவில்பட்டி, விளாத்திகுளம், முதுகுளத்தூர் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கிய நாடு அது. நாம் கடந்து செல்லும் ஊரின் பெயர் முன்னர் இருப்பைக்குடியாக இருந்தது. 7வது நூற்றாண்டில் பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்யும் பொழுது இவ்வூரின் வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருந்தவர் இந்த இருப்பைக்குடி கிழவன். இவர்தான் சுற்றுப்பகுதியில் குளங்களையும் ஆற்றையும் திறம்பட பயன்படுத்தி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை வளர்த்தார். அவ்வூரின் பெயர்தான் மருவி இருக்கன் குடியானது. அங்கேதான் நதிகள் சங்கமிக்கும் புனித இடத்தில் பூமியின் சக்தியாய் அன்னை பராசக்தி திகழ்கிறாள். அந்த இடம்தான் இன்றைய இருக்கன்குடி திருத்தலம். சதுரகிரி மகாலிங்கம் மலையில் சிவயோக ஞானசித்தர் என்ற தவயோகி கடும் தவம் மேற்கொண்டு அன்னை பராசக்தியிடம்தான் யோக நிஷ்டையாகும் இடத்தில் அன்னை பராசக்தி சிவஸ்வரூபியாக பீடமிட்டு அமர்ந்து அருள் பாலிக்க வேண்டும் என்ற அரிய வரம் பெற்றார். இந்நிலையில் நாடெங்கும் ஊழிப்பிரளயம் ஏற்பட்டு காட்டாற்று வெள்ளத்தால் நாட்டின் பல கிராமங்கள் அழிந்தன. அந்த பெருவெள்ளத்தில் மிதந்து வந்த அன்னை பராசக்தியின் திருவுருவச் சிலை சித்தர் ஐக்கியமாகிய இவ்விடத்தை அடைந்ததும் வெள்ளத்திலிருந்து விடுபட்டுச் சுழலெடுத்து பூமிக்குள் புதைந்து கொண்டது. அர்ச்சுனா நதியின் கரையிலிருக்கும் இருக்கன்குடி கிராமப் பெண்கள் வழக்கம்போல் சாணம் சேகரித்துவிட்டு சாணக்கூடையை தலைக்கு தூக்க முயற்சிக்கும் போது இத்திருக்கோயிலின் தற்போதைய பரம்பரை பூசாரிகளின் குடும்பத்தைச் சார்ந்த மூதாதையராகிய ஒருவரின் மனைவி பரிபூரணத்தம்மாள் என்ற பெண்ணின் சாணக்கூடையை மட்டும் தரையிலிருந்து எடுக்க முடியவில்லை. சாணத்தையெல்லாம் பரிபூரணத்தம்மாள் அகற்றிய பிறகும் கூடையை எடுக்க முடியவில்லை. அனைவரும் அதிர்ச்சியோடு நிற்க அந்த பெண்ணுக்கு அருள் வந்து அன்னை பூமிக்குள் புதைந்திருக்கும் வரலாற்றைச் சொல்லி, நான் மாரியம்மா, என்னை தோண்டி எடுத்து வழிபட்டு வந்தால் கைவிடாமல் காப்பாற்றுவேன் என்று கூறி வழக்கை கொடுத்ததும் புதையுண்டிருந்த அம்மனை எடுத்து பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர்.
எங்கும் நிறைந்த பரம்பொருளாய் பெருஞ்சுடராய் தம்மை வழிபடும் பக்தர்கட்கு தக்க வரம் தந்து தன் நிலையில் வைத்து பாதுகாக்கும் தன்னிகரில்லாத தாய்தான் இவ்வாலயத்தில் அருள் பாலிக்கும் இருக்கன்குடி அருள்மிகு மாரியம்மன். அன்னை பராசக்தியின் அருள்வாக்கு பலித்ததாலும் அன்னையின் மகிமையாலும் நாடி வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைத்ததாலும் வரம் வேண்டியும் வாழ்வு வேண்டியும் வருகின்ற மக்களுக்கெல்லாம் பரிபூரண நிம்மதியும் நிறைவும் கிடைப்பதாலும் இருக்கன்குடி அருள்மிகு மாரியம்மனுக்கு கோயில் எழுப்பி குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டது. காலப்போக்கில் பக்தர்கள் தங்கள் வாழ்வின் சின்னமாக இத்தலத்தை மாற்றினர். இங்கு ஆடி, தை, பங்குனி மாதங்களில் நடக்கும் திருவிழாக்கள் வெகு சிறப்பானவை. பெருந்திரளாக பக்தர்கள் தங்களின் வாழ்வில் நிம்மதி பெற அன்னையின் அருள்வாக்கினை நாடி வருகின்றனர். இருக்கன்குடி கோயிலின் ஒரு சிறப்பு யாதெனில், இங்கு அன்னை மாரியம்மன் வலது காலை மடக்கி இடது கால் தொங்கவிட்ட தன்னிகரில்லா அமர்ந்த கோலத்தில் உள்ளது ஆகும். மேலும் அன்னை பராசக்தி மட்டுமல்ல, நந்தி, சித்தி விநாயகர், பைரவர், கருப்பசாமி போன்ற சன்னதிகள் இங்கு அமைந்துள்ளன. கருவறை அழகிய விமானத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ளது. அர்த்த மண்டபம் மற்றும் மகாமண்டபம் கருவறைக்கு அருகில் அமைந்துள்ளன. அருள்மிகு நந்தீஸ்வரர் மற்றும் கொடிமரம் மகாமண்டபத்தின் முன்புறம் அமைந்துள்ளன. கருவறையின் தென்புறம் அரச மரத்தடியில் சித்தி விநாயகர் சன்னதியும் மற்றும் ஸ்ரீ வடக்குவாய்ச் செல்லியம்மன், ஸ்ரீ வெயிலுகந்தம்மன் சன்னதிகள் அமைந்துள்ளன. கருவறையின் வடக்கு பகுதியில் ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ வீரபத்ரர், ஸ்ரீ பேச்சியம்மன், ஸ்ரீ காத்தவராயர் சன்னதிகள் அமைந்துள்ளன. வெளிப்பிரகாரத்தின் தென்கிழக்கு பகுதியில் ஸ்ரீ கருப்பசாமி சன்னதி அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் முடிகாணிக்கை என்பது மிகவும் பிரசித்தி பெற்றது. நாடி வந்தவர்கள் எந்த கவலையும் இல்லாமல் திரும்புகிறார்கள். அன்னை மாரியம்மன் தன்னை நாடி வந்த பக்தர்களுக்கு கைவிடாமல் அருள் பாலிக்கின்றார். தென் தமிழகத்தின் இதயத்தில் அமைந்துள்ள இருக்கன்குடி மாரியம்மன் திருக்கோயில் ஆன்மிகமும் பண்பாடும் கலந்து கலசமாக திகழ்கிறது. அன்னையின் அருள் பெற்றவர்களின் வாழ்க்கையில் ஒளி பிறக்கும் என்பதை நீங்கள் நம்புங்கள். அன்னை மாரியம்மனுக்கு ஓம் சக்தி. இந்த தல வரலாற்றின் சிறப்பை அறிய உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். மேலும் இப்படியான ஆன்மீக பயணங்களை காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.